நாம் ஒருவரிலொருவர் எது உடையவர்களாயிருக்க வேண்டும்? ஏ. பொறாமை, பி. அன்பு, சி. பெருமை, டி. போட்டி. சரியான விடை பி. அன்பு. திரளான பாவங்களை மூடுவது எது? ஏ. பெருமை, பி. கோபம், சி. இரக்கம், டி. அன்பு. சரியான விடை டி. அன்பு. நாம் ஒருவரையொருவர் எப்படி உபசரிக்க வேண்டும்? ஏ. முறுமுறுப்பில்லாமல், பி. பயத்தோடு, சி. பொறாமையோடு, டி. வஞ்சனையாக. சரியான விடை ஏ. முறுமுறுப்பில்லாமல். யாரை போல ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும்? ஏ. துன்மார்க்கன், பி. பாவி, சி. உக்கிராணக்காரர், டி. நீதிமான். சரியான விடை சி. உக்கிராணக்காரர். ஒருவன் போதித்தால் யாருடைய வாக்கின்படி போதிக்க கடவன்? ஏ. தேவன், பி. மோசே, சி. பேதுரு, டி. ஆபிரகாம். சரியான விடை ஏ. தேவன்.